ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஹிந்தி பேச முடியுன்ற ஒரு நம்பிக்கை வந்து கிடைக்கும். இதில் சிகப்பு கலரில் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, கதம் ஹோகையா அப்படின்னா முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அதே தான் இப்போ ஆஜ் அப்படின்னு கீழே போட்டிருக்கேன் பாருங்கள், இதுக்கு வந்து இன்று அப்படின்னு அர்த்தம். அப்போ பைசா முடிஞ்சிருச்சுன்னா பைசா கதம் ஹோகையா, பைசா இன்று முடிஞ்சிருச்சுன்னா பைசா ஆஜ் கதம் ஹோகையா. அதே தான் பரேசான்னா பிரச்சனைன்னு அர்த்தம். அப்போ பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா பரேசான் கதம் ஹோகையா. வேலை முடிஞ்சிருச்சுன்னா காம் கதம் ஹோகையா. அதே இன்று வேலை முடிஞ்சிருச்சுன்னா ஆஜ்னா இன்று, வேலைனா காம், முடிஞ்சிருச்சுன்னா கதம் ஹோகையா. தண்ணி முடிஞ்சிருச்சுன்னா பானி கதம் ஹோகையா. டீசல் முடிஞ்சிருச்சுன்னா டீசல் கதம் ஹோகையா. இப்போ மொபைலில் வந்து சார்ஜர் முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறோம்ல, இப்போ மொபைலுமே அதாவது மொபைலில் சார்ஜர் கதம் ஹோகையா அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சாப்பாடு முடிஞ்சிருச்சுன்னா கானா கதம் ஹோகையா அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நகிஹே அப்படின்னு போட்டிருக்கேன்ல, நகிஹேனா இல்லை அப்படின்னு அர்த்தம். அதே தான் இன்றுனா ஆஜ்னு அர்த்தம். பைசா இன்று இல்லைன்னா பைசா ஆஜ் நகிஹேன்னு சொல்லிக்கிறலாம். பிரச்சனை இன்று இல்லைன்னா பரேசான் ஆஜ் நகிஹே அப்படின்னு சொல்லலாம். வேலை இன்று இல்லை அப்படின்னா எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். தண்ணி இன்று இல்லைன்னா பானி ஆஜ் நகிகேன்னு சொல்லிக்கலாம். வண்டியில் டீசல் இல்லைன்னா காடிமே டீசல் நகிகேன்னு சொல்லலாம். சார்ஜர் இல்லை சார்ஜர் நகிகே. சாப்பாடு இல்லை கானா நகிகே. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எளிதான வகையில் நம்மளால் வந்து நிறைய வாக்கியங்கள் அமைத்து ஹிந்தி வந்து எளிதாக வந்து பேச முடியும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க. Thank you.